தீபக்கோட கேப்டன்சியை விஜய் சேதுபதி சார் சரியாக பாராட்டியிருக்காரு. அதாவது ஒரு நம்ம லெவலில் இருந்துக்கிட்டு அடுத்த ஹைரார்க்கியாக பிரித்து அடுத்த லெவலில் ஒரு சார்ஜென்ட், அடுத்த லெவலில் கிச்சன் டீம், இப்படி ஸ்டோர் ரூம் இன்சார்ஜ், அப்படி செப்பரேட் செப்பரேட்டாக பிரித்து அவங்க முதல்ல அவங்கக்கிட்ட போயிட்டு அவங்க அந்த ரிசால்வ் பண்ணலாம், அடுத்த லெவலுக்கு நீங்கள் வந்து அப்படி சூப்பராக, அதாவது ரெண்டு வீடு ஒன்று சேர்ந்தப்புறம் ஒரு பெஸ்ட் கேப்டன் எப்படி இருக்கணுங்கிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக நீங்கள் நடந்திருக்கீங்க, எக்ஸப்ட் ஃபார் அந்த மஞ்சரி விஷயத்தில் தீபக் வந்து கோவப்பட்டதை தவிர அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஸோ இதைத்தான் நம்ம வீடியோஸில் சொன்னோம். நம்ம சொல்லும் போது யாரும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறது இல்லை. ஸோ மஞ்சரி விஷயத்தில் தீபக் நான் நடந்துக்கிட்டது தப்பு, பட் அதை தவிர தீபக் நான் வந்து கேப்டனாக சூப்பராக பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக வந்துட்டு அவர் வந்து அப்ரிஷியேட் பண்ணுறாரு. You are the best captain வேறு சொல்கிறாரு. ஸோ அதை வந்து ஹவுஸ்மேட்ஸும் அக்செப்ட் பண்ணிவிட்டு எல்லாருமே கிளாப் பண்ணுறாங்க, எல்லாருமே ஹாப்பியாக அதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஈவன் அந்த ஆடியன்ஸும் கிளாப் பண்ணுறாங்க. ஸோ தீபக்கோட கேப்டன்சியை வந்து பிக் பாஸும் புகழ்ந்தார், ஹவுஸ்மேட்ஸும் புகழ்ந்திருக்காங்க. இப்போ வந்துட்டு விஜய் சேதுபதி சாரும் புகழ்ந்திருக்காங்க. ஆனந்தி கூட என்ன சொன்னாங்கன்னா, ஒரு சில தவறுகள் இருந்துச்சு, இருந்தாலும் பூவை கட் பண்ணுற லெவலுக்கு அவர் எந்த தவறுகளும் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ சாச்சனாவும் மஞ்சரியும் மட்டும்தான் பூ கட் பண்ணியிருப்பாங்க. இப்போ மஞ்சரி கட் பண்ண ரீசன் கரெக்டுங்கிறது மாதிரி ஜஸ்டிஃபை ஆகிடுச்சு. ஏன்னா விஜய் சேதுபதி சாரே சொல்லிட்டாரு தீபக் அண்ணா அந்த இடத்துல நடந்தது தப்புன்னு. ஸோ சாச்சனா கட் பண்ணது மட்டும்தான் அந்த இடத்துல ஒரு வேணும்னு வெஞ்சன்ஸோடு பண்ணது, அது நமக்கு நல்லாவே தெரியுது. ஸோ அதை வந்து விஜய் சேதுபதி சார் பாராட்டின விதம் ரொம்ப நல்லது. அப்போ தான் ஒரு அடுத்து வர கேப்டன்ஸுக்கும் நம்ம ஒரு நல்ல கேப்டனாக நடந்துக்கணுங்கிற ஆசை வரும். ஸோ தீபக் அண்ணாவோட கேப்டன்சி எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு பிடிச்சிருந்தா இல்லையா மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.